எனக்கு

மல்லமாபுரர்ாரு அம்மா எல்லாரும் கையா மொபைல் மொபைல் குத்தாரா ஓப்பா அவ நானே போட்டோ थोड़ी வரே நான் ஹேட்கிட்ட இல்ல நான் தூங்கல நான் வரட்டுமா हां ಅದು ನೋಡು ಅದಕ್ಕೆ வீரானே हां हां நீ பாಳೆ இங்க மாட்டாதே போகಬೇಡ हां மாட்டணும் நீ வர ஐ Tait மோதலா கக்கா மோதலா மோதாத Tait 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 கட்டனハ குத்து அதை करके வந்துதா आजा आजा கரங்க திங்க கடை हां ಅದಕ್ಕೆ இருလေ